செருப்பாலே அடிக்கின்றவங்க எல்லாம் தலை ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து தொடங்கி ஒரு கட்சி தலைவர் பேச வேண்டியதை ரேஸ்ல ஒரு மனுஷன் பேசிட்டு இதை நினைச்சு நீங்க வெக்க பண்ணா வேதனை பண்ணா தூக்குல தொங்குனா.
What bro, it's very wrong bro.
Ajith வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தற்கொலை சொல்லி சுத்திடுவாங்க. செருப்பாலே அடிக்கின்றவங்க எல்லாம் தலை ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து தலை ரசிகன் தளபதி தொண்டன் எவன் சொல்றான் அவன் எல்லாம் செருப்பாலே அடிக்க. எல்லாம் எல்லா தலை ஃபேன்ஸும் சொல்றான், எவன் தலை ரசிகன் தளபதி தொண்டன்னா செருப்பாலே அடிக்கும். நீ விஜய்க்கு ஓட்டு போட்டுக்க, அது உன்னோட உரிமை, அது உன்னோட உரிமை, நீ போட்டுக்க. தலை ரசிகன் ஏன் சொல்ற? அப்ப தலை ரசிகரோட ஓட்டு உனக்கு வேணுமா? பிச்சை எடுக்கிறீங்களா? பிச்சை எடுக்கிறீங்களா? உன்னோட விருப்பம், உன்னோட உரிமை, சரிங்களா? நீ போட்டுக்கோ. நீ ஏன் Ajith ரசிகன் தலை ரசிகன் சொல்ற? அதாவது நீ திமுக வேணா ஓட்டு போட்டுக்கோ, அதிமுக வேணா போட்டுக்கோ, பிஜேபி வேணா போட்டுக்கோ, நீ எந்த நாய்க்கு ஓட்டு போட்டுக்கோ, அவர் பேர் யூஸ் பண்ணாத. இதை நான் தலை ரசிகரா சொல்றேன். ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதே தலை உச்சின்னு சொல்லிடுறத ஈத்தரை கிடையாது தலை.
ஒரு ஆம்பளையா இருந்தா நாலு செவுத்துள்ள பேசாம என் கூட வந்து நின்று பேசு.
என்ன மார்க்கெட் இருக்கு இப்போ? அஜித் சார் நினைச்சாருன்னா சிம்பிள், அந்த படத்துக்கு யாரோ ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, இல்ல ராகுல் ரோமியோ பிக்சர் கூப்பிட்டு நீ படம் பண்ணு, நான் இன்வெஸ்ட் பண்றேன், சுரேஷ் சந்திரா கோ ப்ரொடியூசரா போடுறேன், எனக்கு 300 கோடி சம்பளம் கொடுறான்னு போட்டு பண்ணாருன்னா நீ என்ன தூக்கு தொங்குவீங்க? நான் கேக்குறேன், பண்ண முடியுமா முடியாது சொல்லுங்க. முடியும். ஏன்னா பண்ண மாட்டா வயசாரு, தன்னைத்தானே பெருமையா பேசிட்டு இருக்கிற தலை. 250 பேர் சொல்றாங்களா? யாரா குத்த உனக்கு 250 சம்பளம்? 250 கோடி நான் கேக்குறேன், யாரா குத்த உனக்கு சம்பளம்? எனக்கு நானே குத்துனேன். அவங்களோட மேனேஜர் ஜெகதீஷ் கோ ப்ரொடியூசரா போட்டு உனக்கு நீ சம்பளம் குத்துற, அது எப்படி குச்சுன்னு கணக்கு வர நான் கேக்குறேன். வேற ஒருத்தர் கூட நான் ஒரு சன் பிக்சர், ஒரு ஏஜிஎஸ், ஒரு வேல்ஸ், அது போல மத்தவங்க வந்து கூட மத்த யாரும் வந்து கொடுப்பாங்க உனக்கு 250 ரூபா. நீ என்ன நச்சு, நீ என்ன நச்சு அப்படியே அறுத்து தள்ளிடுற உனக்கு 250 கோடி கொடுத்து நான் கேக்குறேன். மிஞ்சி போனா டான்ஸ் ஆடுவ, பாட்டு பாடுவ, ஹீரோயின்ல தடவை பின்னாடி வேற என்ன பண்ணுவ? அதுக்கு 250 கோடியா? ஒரு பேர் இந்தியா சாரா? நீ இது தனியில வயசு வந்த பொண்ணு வீட்டுல உட்காந்து நீ மேனேஜர் கிட்ட நீ சம்பளத்தை வாங்கிக்கிற, நீ பேன் இந்தியா சாரா? அதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி Ajith வந்து சொல்லிருக்காரு, நான் வந்து விஜய் என்ன நல்லா தான் நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னது? தலை சொன்னாரு. அது வந்து தலையோட பெருந்தன்மை. பட் இங்க உண்மை நிலவரம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து அஜித்துக்கு நல்லது நினைக்கல. இந்த வர பேச்சாதுன்னா எங்களுக்கு காசு கொடுத்து இதுமாதிரி தப்பு தப்பா பேச வைக்கிற, அவருக்கு மார்க்கெட்டே இல்ல, சுரேஷ் சந்திரா படிப்படியா ஏறாரு, இந்த நாய்க்கெல்லாம் போய் பாத்துதுங்களா? சுரேஷ் சந்திரா படிப்படியா இருந்தது நான் கேக்குறேன். போயிடுவாங்க, எந்த ஆம்பளையும் கிடையாது.
நேருக்கு நேரா போயிட்டு எந்த ஆம்பளைங்க கிடையாதுங்க. இல்ல ரூம்ல வந்து பொட்ட மாதிரி பேசுவாங்க. ஆம்பளை இருந்தா நேருக்கு
வாசத்தலைன்னு பாராட்டியா 2010 அப்ப இந்த 2K இப்ப வந்து தளபதி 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 இப்பதான் CM அந்த தற்கொலை தெரியாது. இப்போ தலை பண்ண சம்பவம் அப்பவே கை கட்டி நின்னாள் நீ பக்கத்துல, அப்பவே தைரியமா பேசினாள் எங்க தலை, சரிங்களா?
அப்பவே கை கட்டி நின்றாரு.
அந்த மாதிரிதான்.
சட்டை மாறணும் ரொம்ப
பிரதர், அவன் வந்து பைத்தியம் பிரதர், அவன் பைத்தியம். அவன் வந்து தலையே இல்ல, அவன் பைத்தியம் முடிஞ்சிச்சு அவனுக்கு. அவனுக்கு வியூஸ் வேணும், இந்த யூடியூப் சேனல் ஓடணும் அப்படின்னா அவன் பண்ணா மட்டும்தான் அது ஓடுன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு சட்டையை கூட மாத்தாம பண்ணா பைத்தியம் தானே அவன். அவன் பேசாத பேசாதீங்க.
ஓடின கடைசி ஒரே படம் துப்பாக்கி, அது மாதிரி ஓடின ஒரே ஒரு ரீலீஸ் படம் கில்லி. அப்ப விஜய் படத்துக்கு மட்டும் 100 ரூபாய் 120 ரூபாய் விற்பாராம். அப்ப இவரு Ajith படத்துக்கு மட்டும் 180 ரூபாய், பிரிண்ட்டுக்கு 10 ரூபாய், தியேட்டருக்கு 10 ரூபாய், 200 ரூபாய் வாங்கி பாரான். அப்ப யார் தானே கேரியர் உச்சம் உச்சம் நான் கேக்குறேன்.
கரூர் ஸ்டாம்பேட்ல வந்து விஜய் போயிருந்தாரு இல்லைங்களா, 40 பேர் இருந்தாங்க. அது மட்டும் வந்து விஜய் சார் மட்டும் பொறுப்பு இல்ல, எல்லாருக்குமே அந்த பொறுப்பு வந்து சொல்லிருக்காங்க. ஒரு பொலிட்டிக்கலா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது
அவரோட பெருந்தன்மையா ஒரு விஷயம் சொன்னாரு. அவர் பெரிய மனுஷன்றதை காட்டினாரு. அதுல வந்து தற்கொலைகளுக்கு என்ன புரிஞ்சதுன்னு தெரியல. தலை சப்போர்ட் பண்ணாரு சப்போர்ட் பண்ணாருன்னு கத்திட்டு இருக்கானுங்க. ஒண்ணுமே புரியல எனக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு ஒரு ஆளுக்கும் அதுல வந்து பொறுப்புனா நீ ஒழுங்கா இரு, நீ எதுக்கு ஒரு நடிகரை பக்கத்துக்கு ஓடுற, வீட்டுல இரு, குழந்தைகளை கூட்டு போவாத, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தலை பக்கவா சொல்லியிருக்காரு அதுல. அது உங்களுக்கு என்ன புரிஞ்சது தெரியல. கொண்டாடுறதுக்கு நீங்க இந்த கேள்வி கேட்க கூடாது.
அதாவது விஜய் காரணம்னு சொல்லல, விஜயும் ஒரு காரணம் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அதுக்கு அவரும் பொறுப்புன்னு தான் சொல்லியிருக்காரு, தனி Ajith சார் வந்து பொறுப்புன்னு தான் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறதுன்னா, ஒரு அரசியல் தொடங்கி ஒரு கட்சி தலைவர் பேச வேண்டியதை ரேஸ்ல ஒரு மனுஷன் பேசிட்டு இருக்காரு. இதை நினைச்சு நீங்க வெக்க பண்ணா, வேதனை பண்ணா, தூக்குல தொங்குனா, அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கூட மானம் ஈனம் இல்லாம Ajith வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை சொல்லி சுத்திடுவாங்க. அவர் ரேஸ்ல இருக்காரு மனுஷன். அவர் வந்து எந்த கட்சியுமே ஆதரவு கிடையாது. நீ திமுக வேணா ஓட்டு போட்டுக்க, அதிமுக வேணா போட்டுக்க, பிஜேபி வேணா போட்டுக்க, நீ எந்த நாய்க்கு ஓட்டு போட்டுக்க, அவர் பேர் யூஸ் பண்ணாத. இதை நான் தலை ரசிகரா சொல்றேன், யூஸ் பண்ணாதீங்க. அவர் யாருக்குமே ஆதரவு கிடையாது. ஏன்? அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதே உன்னை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறேன், நீ CM வந்து நீ கட்சியை நடத்தி வழி நடத்தி வந்து கூப்பிட்டாங்க. சிஎம் ஆஃபர் வந்து அந்த சிஎம் வந்த சிஎம் பதவியை தூக்கி போட்டு ரேஸுக்கு போனாரு. இதுதான் உண்மையான கேரியர் உச்சம். சும்மா தன்னோட மேனேஜரா வந்து கோ ப்ரொடியூசரா போட்டு 250 கோடி வாங்கிக்கிறேன், 350 கோடி சம்பளம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி தனியா உச்சின்னு சொல்லிக்கிறதா ஈத்தரை கிடையாது தலை. இன்னைக்கு வந்து கண்ட கண்ட நாங்கெல்லாம் வந்து ப்ரொடியூசர் இல்ல, படிப்படியா ஏறாங்க மேனேஜர் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இன்னைக்கு தலை ஒரே ஒரு போன் கால் பண்ணா போதும், தலை அவர் இத்தாலியில இருந்தாலும் சரி துபாயில இருந்தாலும் சரி கியூல போய் நிப்பாங்க ப்ரொடியூசர் படம் பண்றதுக்கு. இந்த ஈத்திர நாயங்க போடுற எலும்பு துண்டு, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எவன் எலும்பு துண்டு போறான்னு அவனுக்கு விசுவாசமாயிரு. நீ வந்து சம்மந்தமே இல்லாத மனுஷன் வந்து நோண்டாதான்ற இந்த வாய்ப்பாச்சு நாய்களை அந்த பிஸ்மி அந்த அந்தனு அந்த புறம்பு சொல்றேன்.
அந்த அவசரத்துக்கு பிறந்திருக்கான் ஒருத்தன், அந்த பிஸ்மின்றவன். அவனுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா அவனுக்கு என்னதான் தெரியல, அவனுக்கு வன்மத்தை கக்கலாம், யார்கிட்ட கக்கணும் தெரியாம கட்டிட்டு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
ஆளு இவர் கிடையாது. உனக்கு ஒருத்தன் ஒரு ரூபாய் கிடையாது, 100 ரூபாய். அவன் ஒருத்தன் 200 ரூபாய் கொடுத்தா நீ என்ன வேணா பேசுவ. நீ பேசுறது ஏதாவது ஒரு உண்மை இருந்துச்சுன்னா அதை ப்ரூவ் பண்ணு. இல்ல எல்லா மீடியாவும் இங்கதான் இருக்கு. உன்கிட்ட பகிரங்கமா நான் சொல்ற தலை பேச்சு. ஒரு ஆம்பளையா இருந்தா நாலு செவுத்துள்ள பேசாம என் கூட வந்து நின்று பேசு. நீ முடிஞ்சு பேசிட்டு நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டேன்னா நான் நீ என்ன சொல்லி கேட்கணும். ஆனா ஒருத்தன் உனக்கு எதுவுமே கிடையாது, உனக்கு வந்து பொய் மட்டும் தான் இருக்கு. இதே வாய் தான் நிறைய சோர்ஸ் சொல்லிச்சு சோர்ஸ் சொல்லிச்சு உனக்கு ஒரு ஒரு விஷயமும் பொய் தான்.
நீங்க அப்படியே மீறி நீ சொல்றதெல்லாம் உண்மை, நீ பெரிய புடுங்கி,
என்ன என்ன எழவிய.
நான் பேசுறது உண்மைதான், எதுவுமே பொய் கிடையாது சொல்ற மாதிரி அடுத்து அவங்க கூட தலை ரசிகர் நாங்க வரோம். என் பேர் சத்யா, பார்ட்னர் பேர் வந்து கோபிஷா. பேசுவோம்.
இடையில வந்து அவர் வந்து Ajith புறக்கணிப்புன்னு வந்து ஒரு லாஸ்ட் படத்துக்கு முன்னாடி அவர் சொன்னாரு. அது ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஞாபகம் நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆனா Ajith பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
ஆமா, அவரை பத்தி பேசிதான் இந்த எச்சினா இவன் சோறு தின்னுங்க, வேற வழி இல்லை எனக்கு. ஏன்னா இவரை பத்தி பேசுறாதான் வியூஸ் போகுது. அதனால வந்து அந்த மனுஷனை பத்தி ஏதாவது தரக்குறையா பேசினா வந்து வியூஸ் போகுதுன்றனால அது அவரை பத்தி தவறா தவறா பேசி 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 அது சோறு தின்னு நாய்க்குதுங்க. என்ன மார்க்கெட் இருக்கு இப்போ? Ajith சார் நினைச்சாருன்னா சிம்பிள், ஒண்ணுமே இல்ல. சுரேஷ் சந்திரா தானே ஒரு மேனேஜர். அந்த படத்துக்கு யாரோ ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இல்ல ராகுல் ரோமியோ பிக்சர் கூப்பிட்டு நீ படம் பண்ணு, நான் இன்வெஸ்ட் பண்றேன், சுரேஷ் சந்திரா கோ ப்ரொடியூசரா போடுறேன், எனக்கு 300 கோடி சம்பளம் கொடுறான்னு போட்டு பண்ணாருன்னா நீ எங்க போய் தூக்கிட்டு போய் தூங்குவீங்க? நான் கேக்குறேன் பதில் சொல்லுவேன். இது பண்ண முடியுமா முடியாது? ரவி சாரால பண்ண முடியுமா முடியாது சொல்லுங்க. முடியும். ஏன்னா பண்ண மாட்டார் ரவி சார். தன்னைத்தானே பெருமையா பேசிட்டு கிடையாது தலை. அதாவது அவரோட படம் எத்தனையோ படம் ஃபிளாப் ஆயிருக்கு, லாபம் இல்லாம போயிருக்கு. இது வரைக்கும் நஷ்டம்னு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சரி, படத்தை யாருமே வந்து அதை நஷ்டம்னு வந்து சொன்ன இது வரைக்கும் யாருமே கிடையாது வரலாற்று. எல்லாம் போட்ட ப்ராப்பர்ட்டி எடுத்துருவாங்க. தலைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ப்ரொடியூசர் இல்ல, அவங்க இல்ல, இவங்க இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ உச்ச உச்சன்னு ஒருத்தர் சொல்றாங்களா, இப்போ அவங்க சொம்பு தூக்குறாங்களா அந்த வலைப்பேச்சு. நல்லா கேக்குறான், இந்த படத்துக்கு யார் அந்த எத்தனை கோடி சம்பளம் இந்த படத்துக்கு? 250 கோடி சொல்றாங்களா? யாரா குத்தவங்க 250 சம்பளம்? 250 கோடி நான் கேக்குறேன், யாரா குத்தவங்க சம்பளம்? எனக்கு நானே குத்துனேன். அவங்களோட மேனேஜர் ஜெகதீஷ் கோ ப்ரொடியூசரா போட்டு உனக்கு நீ சம்பளம் குத்துற, அது எப்படி குத்துன்னு கணக்கு வரும்? நான் கேக்குறேன். வேற ஒருத்தர் கூட ஒரு சன் பிக்சர், ஒரு ஏஜிஎஸ், ஒரு வேல்ஸ், அது போல மத்தவங்க வந்து கூட மத்த யாரும் வந்து கொடுப்பாங்க உனக்கு 250 ரூபா. நீ என்ன நச்சு, நீ என்ன நச்சு, அப்படியே அறுத்து தள்ளிடுற. உனக்கு 250 கோடி கொடுத்து நான் கேக்குறேன். மிஞ்சி போனா டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், ஹீரோயின்ல தடவை பின்னாடி வேற என்ன பண்ணுவேன்? அதுக்கு 250 கோடியா? எவ்வளவு பேரு எவ்வளவு ரிஸ்க் ஸ்டண்ட் எல்லாம் எடுத்து பண்ணி நடிக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் கொடுக்கலாம் சம்பளம்.
அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து பேன் இந்தியா ஸ்டாரு, Ajith வந்து தமிழ்நாட்டை தாண்டி தெரியாதுன்னு வலைபேச்சு அவர்.
பேன் இந்தியா ஸ்டார்ன்றாங்க. பாத்திருப்பீங்க, துபாய் ரேஸ்ல பாத்திருப்பீங்க. இது வரைக்குமே அங்க சீட்ல உட்காந்து ரேஸ் பாக்குற கூட்டம் மக்கள் தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 30 பேர் தானே. அந்த மனுஷன் ரேஸ் ஓட்ட போனாரு துபாய்க்கு, 30,000 பேர் போயிருக்காங்க. தூத்துக்குடிக்கு எல்லாருமே வீடியோ பாத்திருப்பீங்க. அவரு பேன் இந்தியா ஸ்டாரா? நீ இது பணியில வயசு வந்த பொண்ணு வீட்டுல உட்காந்து நீ மேனேஜர் கிட்ட நீ சம்பளம் வாங்கிக்கிற, நீ பேன் இந்தியா ஸ்டாரா?